Friends, welcome to Mullai Kodi channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மண்தக்காளி தொ துவையல் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். மண்தக்காளி தக்காளி எடுத்து வச்சுருக்கோம், துவரம்பருப்பு எடுத்து வச்சுருக்கோம், கொஞ்சமாக பூண்டு, காஞ்ச மிளகா, புளி, மிளகு, உளுந்தப்பருப்பு, இஞ்சி, உப்பு, இதெல்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். வாங்க எண்ணெய் ஊற்றிக்கலாம், துவரம்பருப்பு போட்டுக்கலாம், உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். இப்போ துவரம்பருப்பும் உளுந்தம்பருப்பும் எடுத்துக்கலாம். நல்லா வறுத்தாச்சு. மணத்த தக்காளி போட்டுக்கலாம். இப்போ நல்லா பொரிஞ்சிச்சு, எடுத்துக்கலாம். மிளகு போட்டுக்கலாம், பூண்டு போட்டுக்கலாம், காஞ்ச மிளகா போட்டுக்கலாம், இஞ்சி போட்டுக்கலாம். இப்போ எடுத்துக்கலாம். இஞ்சி போட்டுக்கலாம். எடுத்துக்கலாம். வறுத்து வச்சதெல்லாம் ஜாரில் சேர்த்துக்கலாம். தேவையான கல்லுப்பு. இப்போ வந்து அரைச்சி இந்த பவுலில் எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம். ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம், பெருங்காயம் போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம், தாளிப்பு போட்டுக்கலாம். இந்த சட்னி வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். முல்லைக்கோட்டு முல்லைக்கொடியை லைக், ஷேர், கமெண்ட்.